முஸ்லீம் தீவிரவாதி, முஸ்லீம் தீவிரவாதி, முஸ்லீம் தீவிரவாதின்னு சொல்லி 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 இதை வந்து ஒரு ட்ரேடாக ஆக்குறாங்க. இது ஒரு பக்கம். இந்த சமுதாயத்துல பல்வேறு விதமான நலப்பணிகளை மற்ற மக்களை விட நெஞ்சு உயர்த்தி சொல்லக்கூடிய அளவுக்கு போட்டி போட்டுட்டு இஸ்லாமிய சமுதாயத்தை சேர்ந்தவங்க செஞ்சிருக்கிறாங்க. வெள்ளப்பெருக்கா இருக்கட்டும், ஒரு மனிதரை வாழ வைப்பவர் உலக மக்கள் அனைவரையும் வாழ வைத்தவர் போலவர் திருக்குரான் சொல்லுது. அப்படின்னா என்ன அர்த்தம்? ஒரு உயிரை நீ கொல்வன் சொன்னா உலக மக்கள் அனைவரையும் கொண்டவன் போல அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு மார்க்கத்துல ஒருவருக்கு நோவினை கொடுத்தா அந்த நன்மையெல்லாம் அளிக்கப்பட்டு விடும் என்று சொல்லப்படக்கூடிய மார்க்கத்துல நீ நம்பிக்கை கொண்டவனாக இருந்தால் சாலையில நடந்து போகக்கூடிய நேரத்துல தொல்லை தரக்கூடிய பொருள் இருந்தால் உனக்கு பின்னாடி ஒரு இந்து வருவாரு, கிறிஸ்துவர் வருவாரு, கடவுளே இல்லை என்று சொல்லக்கூடிய வருவான், மனுஷன் வருவான், ஆடு மாடு வரும், ஏதோ ஒன்று பாதிக்கப்படும். அந்த தொல்லை தரக்கூடிய ஒன்றை நீ அகற்ற வேண்டும் என்பதை ஆலோசனையாக சொல்லல, கட்டளையாக சொல்லப்பட்ட மார்க்கம் இஸ்லாமிய மார்க்கம். உண்மையிலே மனம் திறந்து சொல்வதாக இருந்தால் சில நேரங்களில் இந்து மக்கள்கிட்ட பழகிறது மனசுக்கு நெருக்கமா இருக்குங்க. ஒரு உண்மை தன்மையும் உண்மையான நேசமும் சின்ன ஒரு நன்மை செய்தால் கூட நன்றி பெருக்கோடு நடந்து கொள்ளக்கூடிய அந்த விதங்களை நீங்க பாத்தீங்கன்னா நம்ம உள்ளத்தை கொள்ளை கொள்ளக்கூடிய அளவுக்கு இந்து கிறிஸ்தவ மக்கள் இருக்கத்தான் செய்யறாங்க. நாங்க ஏன் அவங்களை வெறுக்கணும்னு கேட்கிறேன். வெறுக்கிறதுக்கு என்ன, எனக்கு என்ன நீதி இருக்கு? என் மதம் சொல்லலையே, ஒரு தாய் தகப்பனுக்கு பிறந்தவங்க தான் எல்லாருமே என்று சொல்லி எல்லாரையும் அரவணைக்க சொல்லக்கூடிய ஒரு மார்க்கத்துல இப்படிலாம் சில வேலைகள் நடக்குது. நம்ம இந்து சகோதரர்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்களே, ஜெய் ஸ்ரீராம் சொல்லி ஒரு முஸ்லீமை போட்டு கொல்றாங்களே, ஒரு பொம்பளை பிள்ளையை கற்பழிக்கிறானே, இந்த நாட்டுல பல இந்து மக்கள் இருக்கிறாங்க, ஏன் ரோட்ல இறங்கி யாருமே கண்டனம் தெரிவிக்க மாட்டேங்கிறாங்க என்கிற ஆதங்கங்கள் எங்களுடைய உள்ளத்துல இருக்கு. நீங்க தான் அந்த காயத்துக்கு மருந்து போடணும்.